பயண செலவை அவர்கள் ஒரு செலவாகவே கருதுவதே கிடையாது. அதை வந்து ஒரு முதலீடாக நினைக்கிறாங்க. அமெரிக்கர்களை பற்றி சொல்லும் பொழுது தங்களுடைய நாட்டை மூன்று முறை அவங்க வலம் வந்துருவாங்களாம். வயதான காலத்திலும் கணவன் மனைவி அவ்வளவு அந்யோன்யமாக நெருக்கமாக, எதுக்காகவும் எவன் தயவும் எனக்கு தேவையில்லை என்ற மனோபாவம். poongaatru நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா? நான் நலமா இருக்கேன். உற்சாகமா இருக்கீங்களா? நானும் உற்சாகமாக இருக்கேன். பத்திரிகையாளர்கள் மிக அதிகமாக பயணம் செய்த பத்திரிகையாளர்களுள் நானும் ஒருவன் என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உலகை நன்கு வலம் வந்த பத்திரிகையாளர்களுள் நானும் ஒருவன் என்பதையும் சொல்லிக்கொள்ள வேண்டும். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயணக்கட்டுரை எழுதிய பத்திரிகையாளர் நான். அந்த அளவுக்கு வேறு யாரும் எழுதியிருக்கிறார்களா என்பதை பற்றி எனக்கு நான் அறியேன். அதை நான் சொல்கிற தகவல் தவறாக இருந்தால் என்னை திருத்துங்க. எனவே என்னை ஒரு கிணற்று தவளையாக நீங்கள் தயவு செய்து முடிவுக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பின்புலத்தை சொன்னேனே தவிர தம்பட்டம் அடித்துக் கொள்ள அல்ல. இப்படி நான் வெளிநாடு செல்லுகிற பொழுதெல்லாம் வெளிநாட்டிலே என் வயதுக்காரர்கள், என்னை போன்ற வயதானவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நடத்துகிறார்கள், எப்படிப்பட்ட அணுகுமுறையை வாழ்க்கையை நோக்கி அவர்கள் வந்து திருப்புகிறார்கள், அவருடைய வாழ்க்கை பார்வைகள் தான் என்ன என்பதை பற்றி நான் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்வேன். என்று சொன்னால் அவர்களிடமிருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்ளலாம், என்ன கற்றுக்கொள்ளலாம் என்கிற தேடலிலேயே நான் இருப்பேன். இது விஷயமாக நான் உங்களுக்கு ஏழு விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். ஏழையும் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக தான் சொல்ல முடியும், ஏன்னா எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால. ஒன்று, எப்பொழுதுமே அவர்கள் உடல் நலத்திற்கு அநியாயத்துக்குன்னு சொல்லுவேன் நான், அநியாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நம்ம ஆள் ஒருத்தருக்கு நெஞ்சு வலி அல்லது நெஞ்சில் சுருக்குன்னுச்சு, ஏதோ முள்ளு குத்துற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் உடனே நம்மகிட்ட சொல்லுவார், நேற்று குத்துற மாதிரி இருந்தால் அப்புறம் சரியாயிடுச்சு அப்படிம்பார். டாக்டர் பார்த்தீங்களா? இல்லை இல்லை, அது வந்து முந்தா நேற்று வாழைக்காய் சாப்பிட்டேன், நேற்று வந்து உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன், அது வாய் பிடிப்பாக இருக்கும்னு இவராக ஒரு பெரிய மருத்துவர் மாதிரி இசிஜி ஸ்கேன்லாம் பண்ணவர் மாதிரி சொல்லுவார். ரொம்ப தப்பு அது. இதையே ஒரு வெளிநாட்டுக்காரருக்கு நிகழ்ந்ததுன்னா உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உடனே டாக்டரை வந்து பார்த்துருவார். மருந்து மாத்திரை கொடுத்தா கரெக்டாக சாப்பிடுவார். சிகிச்சை எதுவும் அளிப்பதற்கு முன் வந்தால் அதுக்கு நல்லா ஒத்துழைப்பார், தள்ளி போடவே மாட்டாங்க. இதெல்லாம் இந்த சிகிச்சைக்கு அவங்க தரக்கூடிய முக்கியத்துவம் இருக்கு பாருங்க உடல் நலத்துக்கு, அது நம்ம நிச்சயமாக கற்றுக்கணும். அப்புறம் அவங்க மருத்துவர்கள் நடைப்பயிற்சி சிபாரிசு பண்ணால் உடனே நடைப்பயிற்சி ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்னுடைய பிரெஞ்சு நண்பர் பால் அமர் என்பவர் இருக்காரு. அவர் வந்து இந்தியாவுக்கு இந்திய இசை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக வந்தார். என்னுடைய கெஸ்டாக தான் தங்கியிருந்தார். நான் அவரை பல இடங்களுக்கு கூட்டு போனேன். அப்போ வந்து அவருக்கு இந்த நம்முடைய yoga கலை மீதும் மூச்சு பயிற்சி மீதும் அளவு கடந்த ஆர்வம் வந்துருச்சு. உடனே அதை நான் கற்றுக்கிறேன், ஒரு கிராஷ் கோர்ஸான்னார். உடனே கற்றுக்கிட்டார். என்னன்னா, நல்லது எங்கே இருந்தாலும் தேடி அதை நோக்கி அணுகுகிற, அதை வந்து உள்ளே வாங்கி கொடுக்கிற ஒரு பக்குவம் கொண்டவர்கள் வெளிநாட்டவர்கள். அது நம்ம வந்து கற்றுக்கணும். இரண்டு, அதாவது சும்மாவே இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு காரியம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சம்பாத்தியம் பண்ணுவாங்க, அல்லது ஏதாவது ஒரு சேவை பண்ணுவாங்க, துறை சார்ந்த அறிவை பயன்படுத்துவாங்க. ஓய்வாகவே இருக்க மாட்டாங்க, கமிட்டடாக இருப்பாங்க. அது அவங்ககிட்ட நம்ம வந்து கற்றுக்க வேண்டியது. முடிந்தவரை தங்களை என்கேஜ் பண்ணிக்கிறது, பிஸியாக வச்சுக்கிறது தான் பண்ணிக்குவாங்க. ஏன்னா the ideal mind is a devil's work ஷாப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவர்கள். மூன்று, குடும்ப வாழ்க்கை அவர்கள்ட்டேருந்து கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு நிறைய இருக்குது. அதை நான் சொல்லி தான் ஆகணும். ஆனால் அதுக்குள்ளே நான் போக போகிறதில்ல. அவங்ககிட்டேருந்து என்ன கற்றுக்கணும் என்பதை பற்றி மட்டும்தான் நான் இங்கே வந்து பேச போகிறேன். எனவே நல்லதை மட்டும் நம்ம வந்து பார்ப்போம். வயதான காலத்திலும் கணவன் மனைவி அவ்வளவு அந்யோன்யமாக, நெருக்கமாக, ரொம்ப அன்போட, பாசமாக, நேசமாக இருப்பாங்க. அதை பார்த்து நான் பல நேரங்களில் வந்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். வாழ்க்கை துணையை எப்படி நடத்தணுங்கிறத அவங்ககிட்டேருந்து வந்து கற்றுக்கணும். அதுவும் குறிப்பாக வயசான காலத்தில். வயசான காலத்தில் நமக்கெல்லாம் வந்து சண்டை தான் வருதே தவிர அந்யோன்யமே வரமாட்டேங்குது. பொது இடங்கள்ல அவங்க உட்கார்ந்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு பேரும் இந்த நாக்காளியினுடைய நீண்ட நாக்காளி, அதனுடைய இந்த மூலையில் ஒருத்தர் இந்த மூலையில் ஒருத்தர் உட்காரவே மாட்டாங்க, உரசிக்கின்னு உட்காந்துக்குவாங்க. ஏன்னா இப்போதான் கல்யாணம் ஆனவங்க மாதிரி ஒரு புது காதலர்களை போல இருப்பாங்க. உடலாலும் உள்ளத்தாலும் இடைவெளி காப்பது அவருடைய பழக்கம் இல்லை. அது நாம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். நான்கு, அதாவது வருடம் இரண்டு முறையாவது ஒரு சுற்றுலாவோ ஒரு சுற்றுலாவோ சென்றுடுவாங்க. சுற்றுலா வேற, சுற்றுலா வேற, ரெண்டுத்துக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. பயண செலவை அவர்கள் ஒரு செலவாகவே கருதுவதே கிடையாது. அதை வந்து ஒரு முதலீடா நினைக்கிறாங்க. உள்ளத்துக்கு உற்சாகம் தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து செலவாக கருதவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவங்ககிட்ட நம்ம பார்க்குற சிறப்பு என்னன்னா, தாங்கள் பிறந்த நாட்டை அவங்க முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அமெரிக்கர்களை பற்றி சொல்லும் பொழுது தங்களுடைய நாட்டை மூன்று முறை அவங்க வலம் வந்துருவாங்களாம். சேலத்து வாசிகள் அல்லது சேலத்தை சுற்றியுள்ள வாசிகள்கிட்ட நீங்க கேளுங்க, ஏங்க ஏற்காடு மலைக்கு போயிருக்கீங்களா? இல்லைங்க, எங்கெங்க நேரம் இருக்கு, அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் கஷ்டங்க. அடிவாரத்துல இருந்துக்கிட்டு மேலே வராத மக்களை தான் நான் பார்த்துருக்கேன். நானே சேலத்து வாசிகள் பல பேரை என்னுடைய ஏற்காடு வீட்டுக்கு நான் கூட்டு போயிருக்கிறேன். எனவே என்னால் அதை பற்றி நான் உறுதியாக வந்து பேச முடியும். நாம் பிறந்த மண்ணை தரிசிக்கணுங்க. அருமையான புண்ணிய பூமி இது. காசி ராமேஸ்வரம் மட்டும் இல்லை, நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் எவ்வளவோ இருக்குது இந்தியாவில். அதுக்கெல்லாம் புறப்பட்டு போகணும். அதெல்லாம் ஒரு செலவாகவே நினைக்காதீங்க. இது வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய நான்காவது விஷயமாக நான் நினைக்கிறேன். ஐந்தாவது விஷயம் என்பது நற்காரியங்களுக்கு தான தர்மம் நிறைய பண்றாங்க. குறிப்பாக நான் பார்த்த வரைக்கும் அமெரிக்கர்களை போல கொடையுள்ளம் கொண்ட மனிதர்களை உலகத்தில் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவ்வளவு சேரிட்டி சேரிட்டி அவ்வளவு சேரிட்டி பண்ணுவாங்க. சிக்கனமான இருக்க சிக்கனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் சிக்கனமாக இருப்பாங்க. மற்ற நேரத்தில் சரியாக செலவழிக்கணும்னா அள்ளி கொடுத்துருவாங்க. தங்கள் பேரால் ஏதாவது இயங்கணும்னு பள்ளிகளை கட்டி கொடுப்பாங்க. ஹார்வர்டு யூனிவர்சிட்டிலாம் எப்படி வந்தது, ஸ்டான்ஃபோர்டு யூனிவர்சிட்டிலாம் எப்படி வந்ததெல்லாம் நீங்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா அப்படியே பல்கலைக்கழகம் உருவாக்குறதுக்கு அவ்வளோ பணத்தை கொட்டி கொடுத்துருக்குறாங்க. சர்ச்சுகளுக்கு கொடுப்பாங்க, நல்ல காரியங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. மருத்துவ பெரிய பெரிய பில்கேட்ஸ் எடுத்துங்க, இந்தியாவில் எவ்வளவு கொடுத்துருக்காரு தெரியுமா? அந்த மாதிரி ஒரு பேருள்ளம் வந்து அவர்களுக்கு அள்ளி கொடுக்கறத தானம் செய்வதில் அவர்களுக்கு வல்லவர்களாக நம்ம யாரையுமே பார்க்க முடியல. எனவே தம்முடைய சம்பாத்தியத்தில் ஒரு சிறு சதவீதத்தை நற்காரியங்களுக்காக செலவிடணும், நம்ம பெயர் விளங்கணுங்கிறதுக்காக ஏதாவது செய்யணும் என்பதை ஐந்தாவதாக அவர்கள்ட்டேருந்து வந்து கற்றுக்கொள்ளலாம். ஆறாவதாக சேவை மனப்பான்மை உள்ளவங்க. அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு வகையில் தங்களுடைய உழைப்பு அல்லது தங்களுடைய உடல் நலம், தங்களுடைய பணம் யாருக்காவது பயன்படணும்னு நினைப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், சான் பிரான்சிஸ்கோவுடைய சபர்பில் ஒரு பள்ளிக்கூடம், நல்ல குளிர்காலம். அந்த குளிர்காலத்தில் அந்த பிள்ளைகளெல்லாம் மறு சாலையினுடைய மறு பக்கத்துக்கு கொண்டு போய் விடுவதிலேருந்து அந்த பேருந்தில் ஏற்றி விடுவது வரைக்கும் நான் நினச்சேன் அந்த பள்ளியினுடைய ஊழியர்களாகுன்னு பார்த்தா இல்லையா, அவங்க வாலண்டியர்ஸ். அவங்க இப்படிலாம் வந்து அவங்க சேவை செய்கிறத நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த குளிரில் எப்படித்தான் அந்த மாதிரியா அவங்கெல்லாம் செய்கிறாங்களோ, அது வந்து அந்த தன்னார்வ தொண்டு அது வந்து செய்யணும். வாழுகிற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக ஆக்கணும்னு சொன்னால் நம்முடைய உழைப்பு வேற யாருக்கேனும் பயன்படணும்னு நினைக்கணும். அது வந்து இப்போ தன்னார்வ தொண்டுக்கு நான் விரிவாக சொல்ல வேண்டியதில்லை, பல வழிமுறைகள் இருக்கின்றன. ஏழாவது நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை அப்படி எடுத்துக்குவீங்களா தெரியாது. பிறரை சார்ந்து வாழக்கூடாது என்பதில் அவங்க ரொம்ப குறிப்பாக இருப்பாங்க. என்ன ஒரு அணுகுமுறை பார்த்தீங்களா? அதாவது எதுக்காகவும் எவன் தயவும் எனக்கு தேவையில்லை என்ற மனோபாவம், அது வந்து ரொம்ப நல்ல மனோபாவம். ஒரு அந்த சுய சார்பு தன்மை நமக்கு இருந்ததுன்னு சொன்னால் நம்ம யாரையும் வந்து அண்டி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சுயசார்பு இல்லாமல் வாழணும்னு சொன்னால் நம்மளை எக்யூப் பண்ணிக்கணும். உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக நம்மளை தயார் பண்ணிக்கணும். அதுதான் வெளிநாட்டவர்கள்ட்டேருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஸோ நீங்கள் ஏற்கும்படியாக ஒரு ஏழு விஷயங்களை சொல்லியிருக்கேன். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எது உங்களை மனசை ஈர்த்ததோ, எது உங்களை கவர்ந்ததோ அதை பின்பற்றி பாருங்கள். வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வயதான காலத்தில் வாழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நிறைவாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பலருக்கும் நீங்கள் சிபாரிசு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.